அமெரிக்க குடியரசுத் தலைவர் தன் மகனுக்காக எழுதிய வாழ்வியல் கடிதம் பாகம் இரண்டு. அனைவருக்கும் வணக்கம். ஆப்ரஹாம் லிங்கன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி அமெரிக்காவின் கெண்டக்கியில் ஓர் ஏழை குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை தாமஸ் லிங்கன் ஒரு தச்சர். சிறுவனாக இருந்தபோது தந்தையின் பணிகளில் லிங்கன் உதவி புரிந்தார். தாயார் நான்சி ஹாங்க்ஸ். காடுகளுக்கிடையே ஒன்பது மைல் நடந்து சென்று கல்வி பயின்றார் லிங்கன். ஆப்ரஹாம் லிங்கனுக்கு ஒன்பது வயது இருக்கும்போது தாய் இறந்து போனதால் சிற்றன்னையால் லிங்கன் வளர்க்கப்பட்டார். குடும்ப ஏழ்மை காரணமாக லிங்கனால் சரியாக படிக்க முடியவில்லை. பிறருக்கு உதவி செய்தல், அடுத்தவர் மீது அன்பு செலுத்துதல் போன்ற அரிய குணங்கள் சிறு வயதிலேயே லிங்கனிடம் இருந்தது. எப்போதும் கலகலப்பாக பழகுதல், கதை சொல்லுதல், வேடிக்கையாக பேசுதல் ஆகிய லிங்கனின் குணங்கள் அவர் மீது மற்றவர்களை விருப்பம் கொள்ளச் செய்தன. ஒருமுறை நியூ ஆர்லியன்ஸ் என்ற நகரத்தில் உள்ள சந்தைக்கு லிங்கன் சென்றிருந்தார். அங்கே ஒரு நீக்ரோ பெண் அடிமையாக விற்கப்படுவதை கண்டார். அடிமைகள் என்ற பெயரில் கருப்பினத்தவர்கள் விற்கப்படுவதையும் இரும்பு கம்பிகளால் கட்டப்பட்டிருப்பதையும் சாட்டையால் அடிக்கப்படுவதையும் ஒட்டுமொத்தமாக கொடுமைப்படுத்துவதையும் கண்டார். அவர் மனம் துடித்தது. இந்த கொடுமைக்கு முடிவு காண வேண்டும் என்று லிங்கன் விரும்பினார். அதற்கான வழிமுறைகளை கண்டறிய முற்பட்டார். தனது இருபத்தி மூன்றாவது வயதில் முதன் முதல் ஆப்ரஹாம் லிங்கன் பிளாக் ஹாக் போரில் கலந்து தலைவனாக பணியாற்றியது அவருக்கு புதியதோர் பாதையை காட்டியது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் ஆண்ட் ரூத்லெஸ் என்ற பெண்ணை காதலித்து மணந்து கொண்டார். ஆனால் இரண்டே ஆண்டுகளில் ஆண்ட் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். ஏழு ஆண்டுகள் கழித்து லிங்கன் தனது முப்பத்தி மூன்று வயதில் மேரி டாட் எனும் பெண்ணை மணந்தார். அவருக்கு நான்கு ஆண் குழந்தைகள் பிறந்தன. இவர் தனது மகனின் பள்ளி ஆசிரியருக்கு தனது மகன் வாழ்வில் பள்ளி பாடத்தை தவிர்த்து தெரிந்து வைத்திருக்க முக்கிய கருதுகோள்களை குறிப்பிட்டு எழுதிய கடிதம் ஒன்றை பற்றி பாகம் இரண்டில் இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது that's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்புமிக்க ஆசிரியருக்கு, எனது மகன் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
பிறரை ஏமாற்றுவதை விடவும் தோல்வி அடைவது எவ்வளவோ மேலானது என்பதை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். மற்றவர்கள் தவறு என்று விமர்சித்தாலும் தனது சுய சிந்தனையின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ள அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். மென்மையான மனிதர்களிடம் மென்மையாகவும் முரடர்களிடம் கடினமாகவும் அணுகுவதற்கு அவனுக்கு பயிற்சி அளியுங்கள். கும்பலோடு கும்பலாக கரைந்து போய் விடாமல் எந்த சூழ்நிலையிலும் தனது சொந்த நம்பிக்கையின்படி சுயமாக செயல்படும் தைரியத்தை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். எல்லா மனிதர்களின் குரலுக்கும் அவன் செவிசாய்க்க வேண்டும் என்றாலும் அதையெல்லாம் வடிகட்டி நல்லவற்றை மட்டுமே பிரித்து எடுத்துக்கொள்ள அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். துயரமான வேளைகளில் சிரிப்பது எப்படி என்பதை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீர் சிந்துவதில் தவறில்லை என்றும் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். போலியான நடிப்பை கண்டால் எள்ளி நடையாகவும் வெற்று புகழுரைகளை கண்டால் எச்சரிக்கையாகவும் இருக்க அவனுக்கு பயிற்சி கொடுங்கள். நம் திறமையையும் அறிவாற்றலையும் விற்பதில் தவறே இல்லை. ஆனால் அது நமது மனசாட்சியையும் ஆன்மாவையும் பணயம் வைப்பதாக இருந்துவிடக்கூடாது என்பதை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். பெருங்கும்பல் திரண்டு வந்து கூச்சலிட்டாலும் நியாயம் என்று தான் நினைப்பதை நிலைநாட்டுவதற்காக தொடர்ந்து போராடுவதற்கு அவனுக்கு நம்பிக்கை அளியுங்கள். அவனை அன்பாக நடத்துங்கள். ஆனால் அதிக செல்லம் கொடுத்து மற்றவர்களை சார்ந்திருக்க வைத்துவிட வேண்டாம். ஏனென்றால் புடம் போட்ட இரும்பு மட்டுமே மிக சிறந்ததாக மாறுகிறது. தவறு கண்டால் கொதித்து எழும் துணிச்சலை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அதே வேளையில் தனது வலிமையை மௌனமாக வெளிப்படுத்தும் பொறுமையை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அவன் தன் மீதே மகத்தான நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்போதுதான் மனித குலத்தின் மீது அவன் மகத்தான நம்பிக்கை கொள்வான். இது ஒரு மிகப்பெரிய சவால்தான். இருந்தாலும் இதில் உங்களுக்கு முடிந்ததையெல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுத்து விடுங்கள். அவன் மிக நல்லவன், எனது அன்பு மகன். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.